அனைவருக்கு வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகல் ஜோதிட வாஸ்து கன்சல்டென்ட் சென்னையிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்திங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா இந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் எல்லோருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா நான் மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்கக்கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார் மேலும் பார்த்திங்கன்னா புதன் பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கங்க இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார் துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து போய் ஆட்சியா குறப்பார் மேலும் பாத்தீங்கன்னா சுக்கர பகவானோட பேர்ச்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் நவம்பர் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர ஆட்சியா ஸோ மேலும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் ஏன்னா துளாராசில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது சில ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க பாதிக்கு மேலே ஒரு நற்பலங்க அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது பொருள் இந்த தீபாவளிக்கு பார்த்திங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில் போட்டு வரப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னா சிங்கி நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருக்கம் சோம்பலாக இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மையில் காத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிருவோம் அதோட கிடையாது கங்காஸ்தானம்னால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்போ என்னென்னக்கு இந்த காலகட்டத்தில் கங்கா சானனம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் ஆனாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெலாம் கேட்காது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் அந்த இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிர் நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றாரு வறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை போது நம்மளுடைய உயிர் நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம்னு சொல்லுது ஏன்னா நம்ம இன்றைக்கி பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போயிடுச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கவுண்ட் கவந்த அடித்து படத்துக்க வேண்டியதாக இருக்குது ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குதுன்றதான் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க எவ்வளோ போகும் புனர்பூச நட்சத்திரக்காரங்க புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னென்னக்கு அந்த வெளிநாடு வேலையில் செய்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்திருப்பாங்க ஏன்னா தொழிலில் வந்து அவ்வளோ ஒரு ப்ரெஷர் வேலையை செய்ய முடியாத ஒரு சூழல் அந்த மாதிரி இருந்து நிறைய வெளியூர் வெளிநாட்டில் இருக்க வெளியூர் வெளியூரில் வெளிநாட்டில் பயணம் இருந்தவங்க எல்லாமே வேலையில் வந்து ஒரு பிரச்சனையாகி வேலையை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கும் வேலையிலேருந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க ஸோ இவங்களுக்கான அந்த வேலை புதிய வேலை கிடைக்காமல் இருந்திருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புதிய வேலையை கிடைப்பதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கும் ஸோ புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பாக என்னென்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஆதாயம் என்பது இருக்கும் வேலையிலேருந்து அந்த செட்டில்மெண்ட் எல்லாம் வராமல் இருக்கும் அந்த செட்டில்மெண்ட் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கிடைக்கும் மேலும் என்னென்னாக்கா நிறைய வாழ்க்கை துணையோட ஒரு ஒத்துழைப்பு என்பது இருக்காது ஏன்னா குறிப்பாக என்னக்க இந்த பணம் சார்ந்த விஷயத்தை பற்றி வாழ்க்கை துணையோட பே கணவனா மனைவி மனைவினா இந்த காலகட்டம் பணம் சார்ந்த விஷயத்தை பேசக்கூடாது குறிப்பாக குடும்பம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா அவங்க தனிப்பட்ட குடும்பத்தை சார்ந்த விஷயத்தை பேசாமல் இருப்பது உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும்னு சொல்ல முடியாது ஏன்னா இந்த தான் கண்டிப்பாக கருத்து வேறுபாடுகள் வருவதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ கருத்து வேறுபாடு வராமல் இருக்கிறதுக்கு கெட்ட விஷயத்தை தவிர்த்தாலே நமக்கு நல்லது அது அதிர்ஷ்டமாக மாறும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வாழ்க்கை துணையுடைய எந்த அளவுக்கு நல்ல ஒரு வார்த்தைகளை நீங்கள் பேரைகளோ அதுவே உங்கள் வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டமாக மாறும் மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா இஷ்ட தெய்வ வழிபாடை இவங்களால் முறையாக செய்ய முடியும் இஷ்ட தெய்வ வழிபாடுக்கு போனாவே பிரச்சனை வந்துடும் போகும்போதே ஒரு தடைகள் வரும் இல்லைன்னா போயிட்டு வரும்போது ஒரு பிரச்சனை கன்ஃபார்மாக இருக்கும் அதனால் இந்த ஒரு காலம் இந்த ஒரு மாதம் நீங்கள் வந்து அந்த இஷ்ட தெய்வ வழிபாடை செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு தான் நம்ம சொல்றது மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்க தொடரலாம் மேலும் இந்த காலத்தில் குலதெய்வத்தோட பரிபூர்ண அருள் கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு செய்ய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்